வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டுடே vlog, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, சாராக்குட்டி பவுல்குட்டி என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும், கூடவே இன்னைக்கு கடலை எப்படி உரிக்கிறதுன்னு சாராக்குட்டிக்கு சொல்லி கொடுத்தோம். அது நல்லா ஃபன்னாக போயிருந்தது. இன்னைக்கான வீடியோவில் நம்ம சாராவும் பவுலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெசிபியும் கூடவே ஒரு 3 கிச்சன் டிப்ஸும் அது கூட ஒரு மீஷோவோட ஒரு ரிவ்யூவும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எப்பவும் போலதான் டே மார்னிங் வந்து தொடங்குச்சு. கிளைமேட்டும் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் டீயோட ஸ்டார்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க தூங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கடலை வேக வச்சேன். பச்சைக்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். அப்புறம் குழந்தைங்களாம் எந்திரிச்சிட்டாங்க. எழுந்த உடனே கடலை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாரா குட்டி அப்படியே மென்று மென்று சாப்பிட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கடிச்சு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா சரியாக தெரியல. பவுலும் சாரா பார்த்துட்டு அப்படியே மென்று மென்று அப்படி அப்படியே சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு உரிச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாராக்கு எப்படி உடைக்கணும், இப்படி கீழே நிலத்துல வச்சு இப்படி அழுத்தி உடைக்கணும், இந்த மூக்கு மாதிரி இருக்கிற இடத்த கீழே வச்சு அழுத்தணும் அப்படின்னு சொன்னா அவள் அதை மூக்காட்டி எடுத்து வச்சு எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுத்த மாதிரியே அவங்களும் வந்து உடச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டைம் சொன்னாவே தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அது அப்படி அப்படியே தான் கடிச்சு கடிச்சு துப்புனாங்க. எடுத்து எல்லாம் ஓரத்தில் போடுங்க சாரா, இப்படியெல்லாம் துப்பக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக போட்டுட்டு அதே மாதிரி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலை ரெண்டு குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். நம்ம எடுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களும் எடுத்து சாப்பிட்டு பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாரா குட்டிக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அடுத்து பவுலுன்னு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வரல. ஆனால் மென்று மென்று அப்படியே முழுங்கிட்டாங்க கடலோட டேஸ்ட்டு. ஏன்னா சின்ன குழந்தைனே நம்மளும் அப்படி தானே சாப்பிடுவோம் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், இப்படி உடைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் உடச்சி சாப்பிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அவங்களையும் சாப்பிட வச்சுட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். கடலை ஆனதுக்கப்புறமே நம்ம வந்து சாப்பாடு வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாதமும் ரசமும் இன்றைக்கி வந்து பொரியலும் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டோம். என் வாய்ஸ் வேறு கொஞ்சம் கோல்ட் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கனகனன்னு இருக்கும். சும்மாவே நம்ம வாய்ஸ் நல்லா இருக்காது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான ரெசிபி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இன்றைக்கி கத்தரிக்காய் பொரியல் எப்படி பண்ணோம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சாப்பிடவே பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் உளுந்து சேர்த்துவேன், சீரகம் சேர்த்துவேன். அதுக்கப்புறம் வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கும் மணத்துக்கும் சேர்த்து ஒரு 2 வரமிளகா போட்டால் போதும். நம்ம மிளகாய் தூளும் போட போகிறோம், அதனால ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுட்டேன். அதையும் நல்லா தாளிச்சு விட்டுட்டு நம்ம கத்திரிக்காய் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா கத்திரிக்காவை நம்ம ரொம்ப நேரம் வதக்கும் போது வெங்காயம் கரிஞ்சிரும். அதனால வெங்காயத்தை போட்ட உடனேவே 2 வதக்கு வதக்கிட்டு உடனே வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துட்டு கத்திரிக்காவை நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் வந்து ஒரு மீடியம், ரொம்ப தீயும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் இல்லாமல் கொஞ்சம் நடுவுலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். தீ அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி தீ எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் கரியாது. நல்லா வதக்கி வதக்கி இடையில வதக்கி வதக்கி விட்டாவே நீங்கள் போதுமானது. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிஞ்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காய் வந்து பாதி வந்து நம்ம வந்து வெந்துடணும், தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்தனா இனி கொல கொலன்னு ஆகிடும். நல்லா பாதி வந்து வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா பவுலும் சாராவும் விரும்பி சாப்பிடுவாங்க. பவுலு கத்திரிக்காய் பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 2 தடவை மூடி வச்சு எடுத்தோம்னா மசாலாவோட பச்சை வாசமும் போயிடும். கூடவே வந்து கத்திரிக்காவும் நல்லா வதங்கி வந்திருக்கும். இனி நல்லா நம்ம டீப் ஃப்ரை பண்ணால் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். ஆனால் அந்த மொறு மொறுன்னு ஆனால் இந்த டேஸ்ட் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். மொறு மொறுன்னு ஆகவும் கூடாது, ஆனால் வெந்தும் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2-3 டைம் வந்து நம்ம மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னாவே கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாதத்தோடையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். சாதத்தோடையும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம வந்து நார்மலாகவும் வந்து பொரியலாகவும் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் உடம்பு கொஞ்சம் பிப்பு கொடுக்கும். ஆனால் பொரியலாக சாப்பிட்டா எனக்கு ஒன்றுமே ஆகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். குழம்புல சாப்பிடும்போது தான் எனக்கு வந்து சேர்றதில்ல. ஆனால் கத்திரிக்காய் பொரியலாக சாப்பிடுவேன். அப்புறம் ரசம் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரசத்தோட ரெசிபி நாளைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் மறுபடியும் வச்சு. அதுக்கப்புறம் கடலி வந்து அவங்க அப்பாவுக்கு டிஃபனுக்கு பேக் பண்ணிடல அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அவங்க அப்பாவுக்கு ரசமும் சாதமும் கடலையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ரொம்ப சளி பயங்கரமாக கோல்ட் ஆகிடுச்சு. அது இது எதுவும் செய்ய முடியல. சாதம் ஒரு சூடாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இன்றைக்கி மார்னிங் டிஃபன் எதுவும் பண்ணலை. கடலை சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு ரசத்தோடய சாதம் கொடுத்துட்டேன். அவங்க அப்பாவோட டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. அவங்க அப்பா டிஃபன் பேக் பண்ணோடனே பவுல் வந்துட்டார். பவுலுக்கு மார்னிங் வந்து ரசத்தோடையே சாதம் கொடுத்துட்டேன்.
இருடா போல்ந்தா, சரிந்தா, இந்தா இந்தா. ஆ ஆ ரச சாதம்னாலும் நம்ம ரெண்டு பிள்ளைங்களும் சாப்பிட்ருப்பாங்க. இன்றைக்கி எக்கோடப் வாஷ் க்ளீனிங் வாஷிங் மிஷினில் கேட்டிருந்தது. அதனால் நான் துணி போடலை, ஃபஸ்ட்டு வாஷிங் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாஷிங் கொடுத்துட்டோம். எப்பப்போ கேட்குதோ அப்போ லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணிடுவேன், வினிகர் போட்டு வாஷ் பண்ணுவேன். இன்றைக்கி லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணிட்டோம். அவங்க அப்பா கிளம்பிட்டாரு. அவங்க அப்பா கிளம்புனோடனே சாராவும் பவுலும் இந்த ஊஞ்சல் இங்கே மாட்டி கட்டி விட்டுருந்தேன், அதில் குதிச்சு குதிச்சு விளையாண்டுருந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுத்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. ரொம்ப அழுறதெல்லாம் இல்லை. பவுலெல்லாம் இப்போ வந்து அமைதியாக பாய் சொல்ல அனுப்பிடுறாரு. முதல்ல தான் ரொம்ப அழுதுட்டு இருந்தார், இப்போ கொஞ்சம் சமத்தாயிட்டாரு. தொட்டியில் விளையாண்ட உடனே கொஞ்சம் நேரம் போர் அடிச்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அடியில் வெயிட் மிஷின் வச்சுருந்த கட்டிலுக்கு அடியில் அதை எடுத்துட்டு ரெண்டு பேரும் ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. வெயிட் லாஸ்க்காக வாங்கின மிஷினு, வெயிட் லாஸும் ஆச்சு. இப்போ தேர்ட் பேபி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். இந்த டெலிவரி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வெயிட் குறைக்க கண்டிப்பாக தேவைப்படும். கொஞ்சம் கிளாஸில் இருக்கங்காட்டி நம்ம கொஞ்சம் பயம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எடுத்து கீழே கீழே போட்டு உடச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது உடையிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உடனே கேட்டால் தரமாட்டாங்க. ரெண்டு பேரையும் வெயிட் செக் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வாங்கினேன். இன்றைக்கான ரிவ்யூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீஷோவில் இந்த நூல் கண்டு ஆர்டர் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நூல் சுத்தமாகவே முடிஞ்சு போயிடுச்சு. கூட வந்து 380 ரூபான்னு நினைக்கிறேன். இது கூட சிசரு, டேப்பு இதெல்லாம் சேர்த்து கொடுத்துருந்தாங்காட்டி நான் வந்து இதை ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு 50 ரூபாய் 80 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. சரி நம்ம சிசர் ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் போட்டிருந்தேன். கூடவே நூல் பிரிக்கிறது, டேப்பு, அப்புறம் நீடிலு, இந்த பாபின் நம்மளோட மிஷினுக்கு செட் ஆகாது, இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நூலோட குவாலிட்டியும் நல்லாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம். நம்ம வெளியில் வாங்கும்போது 10 ரூபா நூல் கண்டு சொல்கிறாங்க, இதில் வந்து 100 நூல் கண்டு இருக்குது, பரவாயில்ல தான். அதுக்கப்புறம் சாரா குட்டியும் பவுலும் குளிக்க வச்சு அவங்களுக்கு பட்டுப்பாவாடை கேட்டிருந்தாங்கன்னு இன்னைக்கு போட்டு விட்டுருந்தோம். மற்ற ட்ரெஸ் போடும்போது 4 ட்ரெஸ், 5 ட்ரெஸ், 10 ட்ரெஸ் மாற்றுவாங்க. இந்த பாவாடை சட்டை போடுற நாள் அன்னைக்கு மட்டும் அதிகமாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாங்க. இல்லை நான் இதே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிப்பாங்க, ஈரமாக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தில் வந்து பவுலும் சாராவும் ட்ரெஸ்ஸை மாற்றுற விஷயத்தில் பாருங்கள், அவங்க அக்காவுக்கு தலை சீவி விடுறேன்னா எனக்கும் தலை சீவி விடுங்கன்னு அழுகுறாங்க. ட்ரெஸ்ஸு மாற்றுற விஷயத்தில் ரெண்டு பேரையுமே அடிச்சுக்கவே முடியாது. சலிக்காமல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிப்பாங்க, சலிக்காமல் அழுது ட்ரெஸ்ஸை மாற்றிப்பாங்க. காலையில் இப்படி தான் வந்து குளித்து அவங்களே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தூக்கம் சொல்லிகிட்டே கொஞ்சம் சினிங்கிட்டே இருந்தாங்க. சரி வயிற்று கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சரி அவங்க கடலை சாப்பிட்டாங்காட்டி ரச சாதம் சாப்பிடல. மறுபடியும் வந்து இவங்களுக்கு ரச சாதம் பவுலுக்கு கொடுத்துட்டேன். குளிக்க வச்சோன்னே சாப்பிட வச்சோம்னா அவங்க கொஞ்சம் நேரம் தூங்கிடுவாங்க. சாரா குட்டிக்கு எனக்கு ரசம் வேண்டாம் அப்படின்னு சொன்னங்காட்டி தயிர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா மேடம் தான் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க இல்லைங்களா, அப்போ தயிர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு தயிர் மம்மு தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பாருங்கள் பவுல் எப்படி கத்திரிக்காய் சாப்பிட்றாருன்னு. பவுலுக்கு கத்திரிக்காய் ரொம்ப இஷ்டம் இருக்கும். அதனாலேயே நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு பவுலுக்கு கத்திரிக்காய் எப்பவுமே கொடுப்பேன்.
நம்ம ஊட்டி விடக்கூடாதான், அவங்களே தான் ஊட்டிப்பாங்களா, அவங்களே தான் சாப்பிட்டுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு தயிர் கேட்டே இருந்தாங்கன்னு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தயிர் மிக்ஸ் பண்ணும்போதே பவுலுக்கும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அக்கா தட்டில் மட்டும் வேற என்னமோ இருக்குது, அக்காவுக்கு அம்மா வேறு ஏதோ கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அழ ஆரம்பிப்பாங்க. நான் மிக்ஸ் பண்ணும்போதே வந்துட்டார் சாப்பிட சாப்பிட எழுந்துட்டு. அப்புறம் சாரா குட்டி கொடுத்துட்டு அப்புறம் பவுலுக்கும் ஒரு வாய் கொடுத்தேன். அவரு எல்லாமே பிடிவாதம் தான், வேணும் வேணும்னு. அதுக்கப்புறம் அவருக்கு கொடுத்த உடனேவே அவரும் சாப்பிட்டு இருந்தாரு. வீட்டையவே ரெண்டாக்குறது பவுல் தான். ஆனால் சாராக்குட்டி அப்படி தான் பண்ணாங்க. ஆனால் தனியாக அவங்களே இப்போ சாப்பிட்டு பழகிட்டாங்க. பவுலும் இன்னொரு 6 மந்த்தில் அவங்களே சாப்பிட்டு பழகிடுவாங்க. அதனால வீடு கசகசன்னு ஆனாலும் பரவாயில்ல, சாராக்குட்டி மாதிரியே பவுலும் சாப்பிட்டு அப்படின்னு நான் விட்டுறது ஃப்ரெண்ட்ஸ்.
குட்.
சாப்பிட்டோன்னே வீடு தொடச்சி விட்டுறது ஒருக்கா.
ம் ம் நல்லா இருக்காம்மா. சரி, வெல்கம்டா, வெல்கம்டா அம்மு.
அம்மா என்னதுடா?
ம் என்னது அது? ட்ரெஸ்ஸா? வா, அது என்னது?
இது என்னதுடா?
பார்த்தீங்களா, thank you சொல்கிறாங்க. இது அவங்க அப்பா சொல்லி கொடுத்த பழக்கம்.
பாட்டு.
ம்
மம்மிக்கு thank you சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து 2-3 டைம் சொன்னது தான். அதுக்கப்புறம் சாரா குட்டி என்னென்ன கொடுத்தாலும் அவங்க வந்து thank you சொல்லுவாங்க. அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிட்றத பாராட்டுறது யாரோ அப்படிங்கிறத விட நம்ம குழந்தை நமக்கு thank you சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும் மனசுக்கு. அவங்க அப்பாவோட பழக்கம் தான் இது, நல்ல பழக்கம். அவர் சின்ன வயசுலேருந்தே நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பாரு.
ஞம் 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 ஞம். புடி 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 பவுலு புடி புடி என்ன?
அம்மா என்ன 1 1 கண்டுபிடிமா.
ஆ கண்டுபிடி. புடி புடிங்க புடிங்க புடிங்க.
1 0. கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் ஜாலி.
அம்மா பார்க்கறேன்.
ஆ பெட்டில் உட்காருமா? நானா? நீ சாப்பிட்டு பெட்டில் உட்காரு, இப்போ சாப்பாடெல்லாம் கொட்டுவேன்.
அம்மா
புடி
அம்மா
சொல்லு பவுல், எங்க போனோம்? ம் அங்க எங்க போனோம்? என்ன வேணும்? ஆவா. ம் இப்படிதான் சாப்பிட சாப்பிட விளையாட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் கை காலெல்லாம் கழுவி விட்டுட்டு பாருங்க, நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளே சேரை திருப்பி போட்டு ஒரே குதியாட்டம் தான்.
ம் ஏப்பா
சேரு உடைய போது அது மட்டும் முடிவு. அதுக்கப்புறம் இறங்குங்க இறங்கு அப்படின்னு சொன்ன உடனே இறங்கிட்டாங்க. உடனே சொன்ன இறங்க மாட்டாங்க. அதனால தான் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ் வந்துருந்தது. ஐஸ் தாத்தா கிட்ட ஐஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் 2 ஐஸ் எக்ஸ்ட்ராவே வாங்கினேன். சாரா குட்டி இப்போ சாப்பிட்டு அப்புறம் உங்கள் தம்பியோட சாப்பிடும்போது மறுபடியும் கேட்பாங்க அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா வாங்கினேன். போகவே மாட்டேங்கிறாங்க. நம்ம அந்த ஐஸ் எங்கே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே போகிறாங்க. ஏன்னா மறுபடியும் கேட்கணும் இல்லைங்களா, அதனால நான் ஒரு பால் ஐஸ் சாப்பிட்டேன். பவுல் நல்லா தூங்குறாரு, இல்லைன்னா அவரும் ஐஸ் சாப்பிட்ருப்பாரு. நல்ல விளையாட்டம், நல்ல ஆட்டம் இன்னைக்கு. ஸோ அதனால நல்லா தூங்கிட்டாரு. நான் இந்த சேமி ஐஸு அதுக்கப்புறம் சாரா கேட்டிருந்தாங்கன்னா அப்புறம் நானும் ஒன்று சாப்பிட்டோம், அவங்க ஒன்று சாப்பிட்டோம்.
ஓய்.
நான் என்ன
பவுல் எழுந்துட்டாரு. எழுந்து அவர் வந்து உடம்பு கைகள்லாம் கழுகி விட்டாச்சு.
ம்
எழுந்தோடனே யூரின் போகும்போதே அப்படியே கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டுருவோம்.
வாவ் என்னதடா
எல்லாம் கழுகிட்டு சாராக்கும் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டு தலையெல்லாம் சீவி விட்டோம்.
ம் என்ன மம்மி அது? Clip clip.
Evening time ஆயிடுச்சு இல்லைங்களா, சாயங்காலம் நேரம் ஆனாவே கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிப்பாங்க.
ம்
வா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பாப்பாக்கு முடி வளர்ந்துருச்சே. காமி வேறு மம்மி காமி முன்னாடி, காமி முன்னாடி. ஹலோ, உன் பேர் என்னப்பா?
பாகேசி
சாரா கிரேசியா. தம்பி பேரு?
பால் குட்டி நீ சிடி நீ பாரு
பவுலு குட்டியா? ஆ ஆ, என் பேர் என்ன? மம்மி பேரு?
Anu
அப்பா பேர் என்ன?
புனஸ்பா
ஆஹா, தாத்தா பேர் என்ன?
சாமி
என்ன சாமி? பொன்னுசாமி தாத்தா.
சாமா
ஆ, பாட்டி பேர் என்ன?
அம்மா குட்டி பாட்டி
ஆ, குட்டி பாட்டியா?
இல்ல ஏமா பாட்டி.
ஆ, நம்ம பாட்டியா?
ஆமா ஏமா பாட்டி.
சரி. பவுல் மாவு சாப்பிட்றியா? இங்கே இருக்கு, இங்கே இருக்கு மாவு.
மாவு கேட்டது. அதுக்கப்புறம் 2 குழந்தைங்களுக்கு மாவு கொடுத்துட்டு ஈவினிங் நம்ம ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாயங்காலம் வெளியில் போய் நம்மளோட வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களோட வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கதவை திறந்து வெளியில் விட்டாச்சு. ஒரே அவங்களுக்கு சந்தோஷம் தான் வெளியே போனவுடனே. அதுக்கப்புறம் அவங்க வெளியில எல்லாம் விளையாண்டுருந்தாங்க. நம்ம துணியெல்லாம் எடுத்து காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் டாப் க்ளீன் முடிஞ்ச உடனேவே நான் கூடவே நீ குழந்தைங்களோட துணியோடு சேர்ந்து பெட்ஷீட்டு கவரோடு எல்லாம் சேர்த்து போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே யூரின் போய் வச்சுட்டாங்க, தண்ணி கொட்டி வச்சுட்டாங்க. பெட்ஷீட் கவரை மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் துவைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ குழந்தைங்க துணி போடும்போதே பெட்ஷீட் கவரை போட்டோம். பவுல் பாருங்கள் வெளியில் போயிட்டோம். எனக்கு செப்பல் போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் அவங்களுக்கும் தனியாக ஒரு செப்பல் வாங்கியிருந்தோம். இதான் போட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டு இருந்தோம். அவருக்கு போட்டு இப்போ தான் பழக்கி விட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து நல்லா செப்பல் போட்டுக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 2-3 டைம் நம்ம சொல்லி கொடுத்த உடனே அந்த கிரிப்பு பிடிக்க வேண்டிய அந்த கிரிப்பு மட்டும் கிடைக்கல, விரல் மாற்றி மாற்றி போயிருந்தது. மற்றபடி அவர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நல்லாவே செப்பல் போட்டு தனியாக நடக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டிக்குதா? இன்னும் எடுத்து விட்டுக்கு பார்க்கலாம்.
ஓய் ஓய்
Oh,
ஓ போபோவா?
இப்படி தான் பக்கெட்டில் போட்டு வச்சுருப்போம். அவரே உள்ளே எடுத்து போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து போட்டு விட சொல்கிறது. நான் வெளியில் கூட்டணும் இல்லையோ, இவங்க ஆளுக்கு ஒரு தொடப்பம் எடுத்துகிட்டு நானும் வெளியில் கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரே எடுத்து செப்பல் போட்டுக்கிட்டாரு. வெளியில் வந்தாவே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா நான் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருப்பேன். ஈவினிங் வரையும் வீட்டில் தான் இருப்பாங்க. சாயங்காலம் மட்டும்தான் கொஞ்சம் நேரம் வெளியில் விளையாட விடுவேன். ஏன்னா இவங்க வெளியில் போனால் இறங்கி வெளியில் ஓடிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரா குட்டி சாரா பார்த்து பவுலு ஓடிடுவாங்க. யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது? அதனாலே ஈவினிங் நான் கண் பட இருக்கும்போது, நான் வெளியில் இருக்கும்போது மட்டும்தான் அவங்கள விளையாட விடுவேன். மற்ற நேரம் நம்ம வீடு கொஞ்சம் பெருசாக ஸ்பேசியஸாக இருக்கிறங்காட்டி உள்ளுக்குள்ளேயே வந்து குழந்தைங்க விளையாண்டுக்கிறாங்க. வெளியில் போகணுன்னே சொல்ல மாட்டாங்க. டிவி பார்த்துட்டு உள்ளே விளையாண்டுட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் காய போட்டேன். குழந்தைங்களோட துணியெல்லாம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஜெட்டி ஒன்று மேலே ஒன்று இடுப்புக்கிட்ட இல்லாமல் கொஞ்சம் சைடாக போட்டு அப்படின்னம்னா சீக்கிரம் காஞ்சிடும். பிள்ளைங்களோட துணி பெட்ஷீட்லாம் பளிச்சுன்னு காய போட வச்சு வெளியிலே பெட்ஷீட்டில் போட்டிருந்தேன். பெட்ஷீட்டை போடும்போதே பளிச்சுன்னு தலகாணி உரை எல்லாத்தையும் கழட்டி போட்டிருந்தேன். அப்புறம் வெளியில் இருக்கிற துணியெல்லாம் மடித்து உள்ளே அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போல்லாம் கையோட மடிச்சிடுறது, ஏன்னா அப்போ தான் அந்த வேலையை அதோடய முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி உடனே எல்லாத்தையும் பளிச்சுன்னு கழுகியாச்சு. கழுகிட்டு அடுப்பு தட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் எப்பவுமே இப்படி ஒட்டுக்காக தான் நான் தேய்ச்சி கழுகுவேன். பளிச்சுன்னு எல்லாத்தையும் பாத்திரம் கழுகுனா தான் நமக்கு கிச்சனே நீட்டாகும். எப்பவுமே பாத்திரம் சேர்ந்துட்டே தான் இருக்கும். சாரா குட்டி விளையாண்டு விளையாண்டு போடுற பாத்திரமே பாதிக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் எல்லாம் ஒட்டுக்காக கழுகிட்டோம். கோல்டு சமயம் ரொம்ப நேரம் கூலிங்காக இருக்குது தண்ணி. அதுக்கப்புறம் அடுப்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். கிச்சன் வேலையை பாதிக்கு மேலே முடிஞ்சாலே நமக்கு கொஞ்சம் திருப்தி. வீட்டையும் தொடச்சிட்டு வீட்டு வேலையும் முடிச்சாச்சு. சாரா குட்டியோடு சேர்ந்து தூங்குறாங்க. சாராவும் பவுலும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சாரா குட்டி தான் தூங்கிட்டாங்க, ஆயிட்டாங்க.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க.
அப்புறம் நைட்டுக்கு கருவாட்டு குழம்பும் களியும் தான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு இடையில எடுத்த வீடியோ தான் இது. நான் அன்றைக்கி போட முடியல, பயங்கர கோல்டு ஆயிடுச்சுன்னுங்காட்டி இப்போ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கான டிப்ஸ் பார்த்துடலாங்களா? சாதம் வந்து எப்போ எடுக்கும்போது கரண்டி ஒருக்க வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு எடுத்தீங்கன்னா கரண்டியில் அதிகமாக சாதம் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது மிக்சி ஜார் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜாரில் வந்து அந்த பிளேடு வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக அடிக்கு ஒருக்கா கல்லுப்பு போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து மிக்சி ஜார் வந்து நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்கும். சின்ன ஜாராக இருந்தாலும் சரி, பெரிய ஜாராக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் முட்டை ஓடை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டை ஓடு இருந்தாலும் நான் எப்பவுமே வந்து தனியாக எடுத்து வச்சுப்பேன். எடுத்து வச்சுட்டு அதை வந்து மிக்சி ஜார் சேர்த்து போட்டு அரைச்சி வச்சுப்பேன்.
அப்படி அரைக்கும் போது பிளேடுக்கு இடையில இருக்கிற அழுக்கும்
பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். மிக்சி ஜாரும் நீட்டாக க்ளீனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம லெமன் வாங்கணும் அப்படின்னா அப்படியே வைக்காம மேலே வந்து கோகோனட் ஆயிலோ நார்மல் ஆயிலோ ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா லெமன் ரொம்ப நாளைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.